அதே மாதிரி புதுமனை புகுவிழா வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பர்னிச்சரும் நேரடியாக வாங்கிக்கலாம். நம்ம SUBASHINI ENTERPRISES வந்தால் அந்த மாதிரி கல்யாண சீர்வரிசை பர்னிச்சராக இருக்கட்டும், புதுமனை புகுவிழா பர்னிச்சராக இருக்கட்டும், தேக்கு மரத்திலே செஞ்சு மிக சிறப்பாக ஃப்ரீ டெலிவரி கொடுப்போங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் SUBASHINI ENTERPRISE உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் 9உடைய மூணாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். மூணாவது மாத குழுக்களை நம்ம என்னென்ன பரிசுங்கிறத இப்போ நான் அறிவிச்சிடறேன். மூணாவது மாத குழுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து பிரிட்ஜு, அதாவது 180 லிட்டர் வேல்ஃபுல் கம்பெனி பிரிட்ஜு வந்து ஒரு ஆளுக்கு நம்ம கொடுக்குறோம். இரண்டாவதாக ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து 2 டோர் பிளைவுட் பீரோ நம்ம கொடுக்குறோம். மூன்றாவதாக ஒரு நபரை எடுத்து பூஜை டேபிள் கொடுக்குறோம். அடுத்து நான்காவதாக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அது பூஜை டேபிள் கொடுக்குறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்திருக்கிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும் கிட்டத்தட்ட நம்ம SUBASHINI ENTERPRISE YouTube சேனலில் வந்து நான் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு எப்படி பேசுறதுன்னு தெரியாது. உண்மை சொன்னால் தான் நான் சும்மா ஏதாவது நம்ம இப்படி இப்படி பிடிச்சி அப்படி நானா பேசினேன். ஆனால் அந்த பேச்சையும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 50,000 சப்ஸ்கிரைபர் நம்ம SUBASHINI ENTERPRISE YouTube சேனலில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 49லேருந்து 41லேருந்து 49 பேர் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு இப்போ மாறிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு பேசும்போது எனக்கு சில விஷயங்கள் சொல்ல அவ்வளோவா தெரியாது. ஆனால் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் நிறையா பேர்த்துக்கு பிடிச்சிருக்கும் போல். நிறையா பேர் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஆதரவு கொடுத்துருக்காங்க, நிறையா கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது சார்னு சொல்கிறாங்க. அப்படி SUBASHINI ENTERPRISE YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வ நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். SUBASHINI ENTERPRISE YouTube சேனலை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அதாவது தேக்கு மரம்னா எப்படி பர்னிச்சர் வாங்கணும், எந்தெந்த விதத்தில் நம்ம உற்பத்தி பண்ணுறோம், எந்தெந்த விதத்தில் குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி அதை சரிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வீடியோ எடுத்து காட்டுறோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் கிட்டத்தட்ட சென்னையிலேருந்தும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேருந்தும் எல்லா மாவட்டத்திலேருந்தும் கிட்டத்தட்ட நிறையா கால்ஸ் வருது. அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம். அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அவங்களுக்கு பிடிச்சி அவங்க அங்கிருந்தே நம்ம SUBASHINI ENTERPRISE Trichy மாவட்டம், கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்துலேருந்து மதுரை போகிற பைபாஸில் திருச்சி மாவட்டத்துலேருந்து ஒரு திருச்சி ஜங்ஷன்லேருந்து 45 கிலோமீட்டர் தாண்டி தான் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் கிட்டத்தட்ட மருங்காபுரி கல்லுப்பட்டி யூனியன் ஆஃபீஸ் இருக்கிற இந்த ஒரு குக்கிராமத்தில் தான் நம்ம இந்த ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம வச்சிருக்கோம். இங்கே வச்சிருந்து நம்ம வீடியோ யூடியூப்ல பார்த்து நிறையா பேர் கிட்டத்தட்ட சென்னையாக இருக்கட்டும், அனைத்து மாவட்டத்திலிருந்தும் நமக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், பெருன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம SUBASHINI ENTERPRISE அத்தியாயத்தோட கிட்டத்தட்ட நம்ம 9வது அத்தியாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். எல்லாரும் நினைக்கிறாங்க, அதாவது SUBASHINI ENTERPRISE வந்து 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயம் நம்ம ஆரம்பித்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1வது அத்தியாயம், 2வது அத்தியாயம், 3வது அத்தியாயம், 4வது அத்தியாயம், கிட்டத்தட்ட 4 அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு அத்தியாயத்துக்கு 500 பேருனா 4 அத்தியாயத்துக்கு 2000 பேர். 2000 பேத்துக்கு எப்படிப்பா SUBASHINI ENTERPRISE இத்தனை பேத்துக்கு கொண்டு பொருள் சேர்க்குது அப்படின்னு நல்லா ஆச்சரியப்படுறாங்க.
கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுப்போம், கொடுப்போம், எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே கொடுத்துட்டோம், கொடுப்போம், கொடுப்போம். அந்த மாதிரி உங்களை சொல்லிட்டு சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம். கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்களுடைய வாடிக்கையாளர் நம்பிக்கை வச்சு, எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எங்களுடைய உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் அவங்களுடைய டைம் வேணா கொஞ்சம் மாறணும். அதாவது இப்போ உடனே எனக்கு வேணுங்கிறவங்களுக்கு உடனே கொடுத்துறோம். ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, சுபாஷ் என்டர்பிரைஸாப்பா நம்ம கட்டி வச்சப்போ என்னைக்கு அந்த நம்பிக்கையாக இருக்கும்ப்பா, எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இப்போ இந்த ஒரு கல்யாண சிறுசை இப்போ மூத்த தலையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் அதிகமான நம்முடைய உறுப்பினர்கள் வந்து நாங்கள் வந்து 2 சீட்டு போட்டிருக்கோம், 3 சீட்டு போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த கட்டில் மெத்தையோட சேர்த்து ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் கொடுங்க சார், அதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா காசை கொடுத்துட்றோம் அப்படின்னு நேரடியாக நான் வந்து நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸில் அந்த உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களும் தன்னுடைய மகள் கல்யாணத்துக்கு, தான் அண்ணன் மகன் கல்யாணத்துக்கு, தான் தம்பி மகன் கல்யாணத்துக்கு சிறப்பாக சீர்வரிசை கேட்டு நம்மகிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. சிறப்பாக அவங்க சொன்ன இடத்துக்கே கல்யாண மண்டபத்துக்கே கொண்டு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். அவங்களுடைய நம்பிக்கை கிட்டத்தட்ட அதை பார்த்துட்டே நம்ம அது எல்லாமே என்ன பண்ணுறோம்னா, இது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டேட்டஸில் இல்லை ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் நம்ம பதிவு பண்ணுறோம். இதை பார்த்துட்டே சுபாஷ் என்டர்பிரைஸை நம்ம நம்பி கட்டலாம் அப்படின்னு நம்பி கட்டினவங்க தான் இந்த 5000 பேருமே. நம்பாம கட்டாதவங்க யாருமே இல்லை. சுபாஷ் என்டர்பிரைஸ்ல ஒரு கிட்டத்தட்ட மிக பிரமாண்டமான ஃபேக்டரி இருக்கு, இங்கே உற்பத்தி நிலையம் இருக்குது. அவங்க தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 கட்டில், 5 சோபா, 3 door bureau, dressing table தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கொண்டு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதனால அவங்களால முடியும். அதாவது வாடிக்கையாளரை நாங்கள் எங்கள் ஒரு சேமிப்பு கட்டின அத்தனை வாடிக்கையாளருக்கும் நாங்கள் தனியாக ஒரு வண்டி கொண்டு வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் எங்களை நேரடி வர்ற வெளி மாவட்டத்திலேருந்து வர்ற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தனி வண்டி வச்சு கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் தூத்துக்குடி கொடுத்தோம், தூத்துக்குடி கூட கொண்டு கொடுத்துருக்கோம். தென்காசி, தூத்துக்குடி எங்கே கொண்டு கொடுத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருச்சி, துறையூர், சேலம் இந்த பக்கம்லாம் கொண்டு கொடுத்தோம். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு இடத்துல இருந்து வாடிக்கையாளர்கள் நமக்கு வந்து அவங்களும் அறிமுகமாகி சிறப்பான பரிசு அந்த பர்னிச்சர் பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிறப்பான தரத்தோடையும் அந்த விலை கம்மியாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையில தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினர் சேர்ந்தாங்க. அத்தனை உறுப்பினர்களுக்கும் டைம் என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதாவது இப்போ இந்த ஏற்கனவே 3வது அத்தியாயத்தில் முடிச்சு இப்போ நான் ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னாலும் 2 மாதம் ஆனாலும் அவங்க அப்படியே பொறுமையாக இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் போய் வாங்கிக்கலாம். நமக்கு தேவைப்பட்ட கலரை கொண்டு சொன்னோம்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு என்ன இன்னும் ஒரு இப்போ ஒரு 2 மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை இன்னும் 30 நாள் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க நம்ம சொன்ன மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை அத்தனை பேர்த்துக்கிட்டே இருக்கு. அத்தனை பேர்த்தோட ஆதரவோட தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 4 அத்தியாயத்தை கம்ப்ளீட் பண்ணி 4 அத்தியாயத்தை பரிசு பொருளை கொண்டு சேர்த்துட்டு இருக்கோம். இது எங்களுக்கும் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கும் அந்த ஒரு பந்தம், அந்த தொட்டு தொடர ஒரு பந்தம் இருக்கனால தான் இது சுமூகத்தா போயிட்டு இருக்கு. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது இது எப்படி நடத்துறாங்க, என்ன பண்றாங்க, எப்படி அவங்களால முடியுது அப்படின்னு அவங்க ஆச்சரியக்கூடோட தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஆச்சரியக்கூட அது அப்படியே போயிட்டு இருக்கட்டும். எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் வாடிக்கையாளர் எங்களுக்கு வந்து முக்கியம். எங்கள் வாடிக்கையாளர் எங்களை நம்பி கட்டின, அதாவது அந்த வாடிக்கையாளரை சேர்த்து விட்ட ஏஜென்ட்டுகள் எங்களுக்கு முக்கியம். அவங்களுக்கு மனசு கோணாம, அவங்க வாடிக்கையாளருக்கு மனசு கோணாம எமர்ஜென்சியாக இது மாதிரி எங்கள் ஏஜென்ட் எங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாங்க, சார் இன்னைக்கு உங்களுக்கு எமர்ஜென்சியாக தேவைப்படுது, இதை கொண்டு இன்னைக்கு கொடுத்துருங்க சார், ஏன்னா அவங்க வீட்டில் தங்கச்சி இது யாருக்கோ ஒரு விசேஷம் நடக்கும் போல, அதனால எமர்ஜென்சியாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்ற அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும் நம்ம அவங்க மனசு ஃபோன் பண்ணாமல் கொண்டு அவங்க வீட்டுக்கு எப்படி சேர்க்குறோம். அதே மாதிரி இவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் டயம் இருக்குது சார். அவங்க வந்து இது மாதிரி ஏற்கனவே அதாவது நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற அந்த 3 டோர் பிளைவுட் பீரோ, கிட்டத்தட்ட 5 சீட்டு சோஃபா, கட்டிலும் மெத்த இதை ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் பண்ணி கேட்குறாங்க சார். அதனால் அதை மாற்றி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஒரு வாரம் டைம் வேணும், அதை மாற்றி கூட கொடுக்குறோம் சார் அப்படின்னு அவங்க கேட்கும்போது நாங்கள் சரி ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அவங்க சோபா விழுந்திருக்குன்னா அவங்களுக்கு கட்டில் மெத்தை மாற்றி கொடுத்துடலாம், இல்லை கட்டில் மெத்தை விழுந்துச்சுன்னா 3 door plywood bureau dressing table மாற்றி கொடுத்துடலாம், ஆனால் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஏஜென்ட்டுங்களை போய் நம்ம வாடிக்கையாளர்களை சொல்கிறாங்க. அவங்களும் அதை மனமுகமாக ஏற்றுக்கிட்டு சரி நாங்கள் பொறுமையாக வாங்கிக்கிறோம், ஒன்றும் இல்லை, என்னைக்கு இருந்தாலும் சுபாஷ் என்டர்பிரைஸில் வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த நம்பிக்கை நமக்கு நம்பிக்கையும் நமக்கு ஆதரவும் கொடுத்த அத்தனை ரெண்டு கிட்டத்தட்ட நம்ம உறுப்பினராக சேர்ந்து தொடர்ந்து பணம் கட்டி 5 மாதம் கட்டியும் இன்னும் 2 மாதம் 3 மாதம் வெயிட் பண்ணுற அத்தனை அந்த வாடிக்கையாளர்களுக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இந்த அத்தியாயம் 9ஓடைய மூணாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். மூணாவது மாத குழுக்களுக்கு எல்லாருமே நம்பிக்கையோட கட்டணும். அதாவது ஒரு சிறு சேமிப்புங்கிறது நம்ம போய் புகுத்த முடியாது. பசிக்கிறவன் தான் சாப்பிட முடியும். பசிச்சாதான் எனக்கு பசிச்சுன்னா நான் மதியம் போய் சாப்பிடுவேன், இல்லை நைட்டு போய் சாப்பிடுவோம். பசிக்காதவனை வந்து உசுப்ப முடியாது. அதனால சிறு சேமிப்பு இது மாதிரி நல்ல சிஸ்டம் இருக்கு, இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் கட்டுங்க, செலவோட செலவாக உங்களுக்கு வந்து சிறு சேமிப்புங்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் உண்டாக்கிக்கலாம். எங்கள்கிட்ட சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்தில் மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையத்தில் நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு எப்படியா இருந்தாலும் 10,000 செலவழிக்கிறாங்க, 20,000 செலவழிக்கிறாங்க, எப்படியாச்சும் செலவு வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த செலவோட செலவு ஒரு 1000 ரூபா உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு, இல்லை உங்கள் அண்ணன்ட்ட சொல்லிட்டு, உங்கள் தம்பிகிட்ட சொல்லிட்டு, இல்லை உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு, அப்பாட்ட சொல்லிட்டு நீங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸில் கட்டினா கண்டிப்பாக நம்பிக்கையான பொருள் உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஏற்பட்டு தான் அந்த 5000 பேர் நம்ம உறுப்பினர் சேர்ந்தாங்க. அப்படி இருந்தும் சில ஏஜென்ட்டுகள் வந்து சில போய் எடுத்து சொல்லாமல் இல்லை அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்களை சரியாக செயல்படாமல் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 9வது தேதியில் பார்த்தீங்கன்னா லட்சுமண சேத்துப்பட்டி அவர் வந்து நம்ம தொடர்ந்து 2 தடவை கால் பண்ணியிருக்கோம். அவர் வந்து இல்லை நான் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்கிறாரு. அவங்க எத்தனை பேர் கட்டிருக்காங்க, எத்தனை இதில் எத்தனை உறுப்பினர் சேர்த்து விட்டுருக்காரு, அத்தனை உறுப்பினர் யார் யார் கட்டிருக்காங்க, யார் யார் கட்டலங்க லிஸ்ட்டு இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல இந்த 9வது தேதியில். அதே மாதிரி ஏபிஎம் கோனார் மெஸ் மேட்டுக்கடை அவரும் வந்து என்ன பண்றாருன்னா, ஏதாவது இப்போ எத்தனை உறுப்பினர் சேர்த்திருக்கோம், இத்தனை உறுப்பினர் பணம் கட்டிருக்காங்க, இத்தனை உறுப்பினர் பணம் கட்டல அப்படிங்கிற லிஸ்ட் எங்கள்கிட்ட இதுவரைக்கும் கொடுக்கல. அதனால அவங்க என்னன்னா ஏபிஎம் கோனார் மெஸ்ஸோட டோக்கன் நம்பரை இதில் இந்த குழுக்களில் சேர்த்துக்க மாட்டோம். அதே மாதிரி அவங்களுக்கு பரிசு விழுந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி லட்சுமணன் சேத்துப்பட்டி அவங்களுக்கு பரிசு விழுந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காதுங்கிறத இதை மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் அந்த உறுப்பினர் எத்தனையோ அவங்க எவ்வளோ சிரமத்தில் கிட்டத்தட்ட கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, பெயிண்டர் வேலை பார்க்குறவங்க, ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க, விவசாய வேலை பார்க்குறவங்க, கிட்டத்தட்ட திருச்சிக்கு வேலைக்கு போகிறவங்க, இத்தனை பேரும் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை தனியார் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தாலும் சரி, அவங்க செலவோட செலவாக அதை கட்டுறாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம முறையாக சொல்லி இதை வந்து சிறு சேமிப்பு பழக்கம், இதை நீங்கள் முறையாக கட்டினா தான் இந்த இடையில வந்து குழுக்கெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. இடையில நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வெகுமதியான பரிசு கிடைக்குது. அடுத்தடுத்து இது வந்து மற்ற பேர்த்துக்கு இது ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு இதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நம்ம ஏஜென்ட்லாம் எடுத்து சொல்லியும் சிறப்பாக செயல்பட்டு இருக்க அத்தனை பேர்த்துக்கு மத்தியில் ஒரு சில பேர் 2 பேர் இருக்காங்க. அதை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அவங்களும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது பெரிய தவறோ பெரிய இதை நான் சுட்டி காட்டணும் உங்களை இது பண்ணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. இந்த மாதிரி அடுத்த மாதம் நீங்கள் நடத்திடக்கூடாது. அடுத்த மாதமும் நீங்கள் இன்னும் பவராக செயல்பட்டு இந்த மாதத்துடைய காசையும் அடுத்த மாதத்துடைய காசையும் நீங்கள் வசூல் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான் அவங்க சொல்கிறேன். நீங்கள் அடுத்த மாதம் நீங்கள் அந்த இந்த மாதத்துடைய காசு சேர்த்து வசூல் பண்ணி அடுத்த மாதம் காசு வசூல் பண்ணாலும் அடுத்த மாதம் குழுக்களில் உங்களையும் கலந்துக்கலாம். நீங்களும் அந்த அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் சேர்த்துட்ட உறுப்பினர் ஆவாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இது எதுக்காக சொல்கிறோம்னா, சில விஷயங்களை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை கொண்டு கரெக்டாக சொல்லி இந்த ஒரு சிறுசேமிப்பு பழக்கங்கிறது கிட்டத்தட்ட 2000 பேர் நம்ம 1வது அத்தியாயத்துலேருந்து 4 அத்தியாயம் கட்டிருக்காங்க. 4 அத்தியாயத்துக்கு எத்தனை பேர் கிட்டத்தட்ட 2000 பேர் எவ்வளோ சிறப்பான பரிசு பெற்றிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இது சுபாஷ் என்டர்பிரைஸில் கட்டினா கரெக்டாக பண்ணுவாங்க, அவங்களால கண்டிப்பாக டைமே வேணா ஆகுமே வழியா பரிசு பொருட்களை கொண்டு கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக கொண்டு வீடு திருத்தி சேர்த்துருவாங்க அப்படிங்கிற அவங்க நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா சுபாஷ் என்டர்பிரைஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் தான் 9வது அத்தியாயம் இதுவரை 1வது அத்தியாயத்துலேருந்து 9 அத்தியாயம் நடத்துச்சு. அடுத்து 10வது அத்தியாயம் நடத்த போது 10வது அத்தியாயத்துல நீங்க வந்து உறுப்பினர் சேர்ந்து கிட்டத்தட்ட இத்தனை உறுப்பினர் சேர்ந்தவங்க அடுத்து 10வது அத்தியாயத்தை உறுப்பினர் சேர்ந்துக்கலாம். ஆனால் அதுக்கு டைம் ஆகும். இதெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணி இந்த 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 6-7 அத்தியாயத்தை வந்து நான் பரிசெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி இந்த கிட்டத்தட்ட 3000 பேருக்கு நான் பரிசு கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு வெற்றி விழா நடந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து 10வது அத்தியாயம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அது வரைக்கும் அனைவரும் நீங்க தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கீங்க, அடுத்து எப்போ அத்தியாயம் நடத்த போறீங்க, எப்போ நடத்த போறீங்கன்னு கேட்டுருக்கீங்க. உங்களுடைய ஆர்வம் எனக்கு புரியுது. இருந்தாலும் எங்களுடைய சூழ்நிலை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதி காத்து நாங்கள் அடுத்து 10வது அத்தியாயம் எப்போ ஸ்டார்ட் பண்றோமோ அப்போ வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. நம்ம நல்லபடியா இன்னும் ஒரு புதுசா, இன்னும் ஒரு புதுமையா, ஒரு மலர்மலர்ச்சியா எப்படி மாற்றத்தை உருவாக்கணும், இனிமேல் அந்த சீட்டு கட்டினா எப்படி அவங்க மக்கள் பயன்படுவாங்க அப்படிங்கிறத விஷயங்களை நான் யோசிச்சு பார்த்து செயல்படுத்துவோம். அதுல மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல பரிசு, காரு, இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டு, ஒரு 3 சென்ட் ஃப்ளாட்டு, இந்த மாதிரிலாம் ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக்கு, இந்த மாதிரிலாம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன சிறுசேமிப்பை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு நினைவு இதாக மாற்றணும் அப்படிங்கிறத எய்மில் நான் இருக்கேன். அதனால அதை மிக பிரம்மாண்டமாக 10வது அத்தியாயம் நடத்துவோம். அது வரைக்கும் அனைவரும் இந்த 1வது அத்தியாயத்துலேருந்து 9வது அத்தியாயத்துக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து நீங்கள் சிறுசேமிப்பு பணத்தையும் உங்களுடைய இந்த சந்தா தொகையும் நீங்கள் தொடர்ந்து செலுத்தும்படி நான் உங்களுடைய பணிபண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இந்த 9வது அத்தியாயத்தோட 3வது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 4 பேரை இந்த மாதம் தேர்ந்தெடுக்க போகிறோம். 4 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு மாசமும் சிறப்பாக நமக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால தான் இது சாத்தியமாச்சு, இவங்களால தான் இது சாத்தியமாச்சு, இவங்களால தான் இந்த உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு, இவங்க தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸை கொண்டு பட்டி தொட்டி அங்கேயுமே எல்லா இடத்துல நம்ம எடுத்து சொல்றாங்க, இது இங்கே கரெக்டாக இருக்கும், இங்கே நம்பிக்கை கட்டலாம், இங்கே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவங்க என்னைக்கா இருந்தாலும் நம்ம பரிசு பொருளை கொடுத்துருவாங்க அப்படி எடுத்து சொன்ன அத்தனை உறுப்பினர், அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும், எங்களுடைய வழிகாட்டிகளுக்கும், எங்களுடைய பாதை நடப்பவர்களுக்கும், எங்களுடைய கொள்கையை புரிஞ்சு கொண்டவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சையா அகரப்பட்டி, அவர் தொடர்ந்து நம்ம 1வது அத்தியாயத்திலேருந்து 8 அத்தியாயத்துக்கு சிறப்பாக பணியாற்றிருக்காரு. அவர் இந்த 9வது அத்தியாயத்தை சிறப்பாக பணியாற்றிருக்காரு. அடுத்து Meanivayal செல்வம், அவரும் இந்த 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டிங்கிறவரும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. 1வது அத்தியாயத்திலேருந்து 9 அத்தியாயத்துக்கும் தொடர்ந்து நம்ம ஆதரவு வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கருப்பையா மணப்பாறை, அவரும் வந்து நமக்கு வந்து 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயத்துக்கு சிறப்பாக ஆள் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. தொடர்ந்து செயல்பட்டு இருக்காரு. அவர் இந்த தடவை நேரடியாக வந்து கலந்துருக்கிறாரு. கலந்துக்கிட்டு நம்ம இந்த குழுக்கள் எப்படி நடத்துறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி Subashini Enterprise Kallupatti, நம்மளோட ஃபேக்டரி மூலியமா நேரடியாக ஃபர்னிச்சர் பொருட்களை வாங்க வந்த உறுப்பினர்கள் வந்து இந்த சிஸ்டம் நல்லா இருக்கு, இது நல்ல ஒரு சிறு சேமிப்பு திட்டமாகவும் இருக்குது, அதே மாதிரி ஒரு பர்னிச்சர் பொருட்களை பெறக்கூடிய நல்வாய்ப்பாக அமையுது, இதை நாங்களும் கட்டுறோம்னு சொல்லி சேர்ந்த அத்தனை சுபாஷ் என்டர்பிரைஸ் ஃபேக்டரி மூலியமாக உறுப்பினர் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோன்மணி கலிங்கப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தேன்மொழி வாராபுரம், தேன்மொழி வாராபுரம் நம்ம சொல்லி தான் ஆகணும் கண்டிப்பாக. 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயம் சிறப்பாக செயலாற்றிருக்காங்க. சிறப்பாக அந்த பண வசூல் பண்ணி கொடுக்குறதெல்லாம் தொடர்ந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அந்தோணி மணப்பாறை, அவரும் தொடர்பாக தொடர்ந்து செயல்பட்டு இருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் செந்துரை, அவரும் சிறப்பாக செயல்பட்டிருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சீதா கிரணிப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து முருகேசன் தோரங்குறிச்சி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணதாசன் மணப்பாறை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, இளையராஜா கார்வாடிங்கிறவரும் 1வது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயத்துக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. அவரும் தொடர்ந்து நமக்கு நல்லா கிட்டத்தட்ட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு பெருதுணை புரிஞ்சிருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து முத்துசாமி பன்னாங்கொம்பு, முத்துசாமி பன்னாங்கொம்புங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ராமசாமி புத்தானத்தம், அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கார்த்திக் செந்தூர் சொல்லியாச்சு, அந்தோணி சொல்லியாச்சு. ஆக மொத்தம் இத்தனை பேர்த்து உதவினால தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயம் 9 உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அந்த இதனால தான் நம்ம வந்து 9வது அத்தியாயத்தை உறுப்பினர் சேர்த்து சிறப்பாக செயலாடிட்டு இருக்கோம். அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும், ஏஜெண்டாக செயல்பட்ட அத்தனை பேர்த்துக்கும், உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸுடைய அத்தியாயம் 9ஓடைய 3வது மாத குழுக்களுக்கு 4 பேரை தேர்ந்தெடுத்து அந்த பரிசு கொடுக்குற நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். அந்த பானைகள் உள்ளே போடுங்க.
இப்போ நம்ம வந்து அதாவது மூணாவது அத்தியாயத்தோட மொத்தம் 4 பேரை நம்ம அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டோம். முதலாவது அதிர்ஷ்டசாலி ஒருத்தர் தேர்ந்தெடுத்து, அதாவது வேல்ஃபுல் கம்பெனியோட பிரிட்ஜு 188 பிரிட்ஜு வந்து பேசிக் மாடல் கொடுக்க போகிறோம். அது அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் கம்பெனியில் உற்பத்தி பண்ண 2 door plywood with glass அட்டாச்சோட நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பூஜை டேபிள் ஒரு பரிசு கொடுக்க போகிறோம். அடுத்து நான்காவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பூஜை டேபிள் பரிசு கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த 9வது அத்தியாயத்தோட 3வது மாதம் 4 பேரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் பானை இந்த போட்ட டோக்கனை வந்து குலுக்கி அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுப்போம். அந்த நிகழ்வுக்கு நிறைய வந்திருக்க நம்முடைய கற்பையா மணப்பாறை, செல்வம், மணி அனைவரும் வந்து இந்த பானையை குலுக்கி டோக்கனை எடுக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணவும். வாங்க வாங்க செல்வம், வாங்க மணி, அவரே கூட்டிட்டு வாங்க. எல்லாமே குலுக்கலாம், வாங்க வாங்க. இவர் வந்து இன்னைக்கு எடுக்க சொல்லுவோம் புதுசாக. உங்க பேர் என்ன சார்?
தர்மராஜ்.
தர்மராஜ். இன்னைக்கு நீங்க எடுத்து கொடுங்க. இவங்கெல்லாம் குலுக்கணும் முடிச்சதுக்கப்புறம் நீங்க எடுத்து கொடுங்க. தர்மராஜ் சார் வந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்காங்க. மணப்பாறையிலேருந்து நம்ம ஃபேக்டரிக்கு வந்து இந்த குலுக்கல் எப்படி நடக்குது, என்ன பண்றதுன்னு பார்வையிட வந்திருக்காங்க. அவருனால அவரை ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க சொல்லி நம்ம அந்த வாய்ப்பை கொடுப்போம். குலுக்குங்க மணி, என்ன குலுக்குங்க, நீங்களா குலுக்குங்க. ஒரு நல்லா குலுக்கி கொடுங்க. நல்லா குலுக்கி கொடுங்க. இந்த கீழேருந்து மேலே நல்லா மேலே சுற்றி வரணும். எல்லா ஊருக்கும் இந்த பரிசு கிடைக்கணும். மணப்பாறை கிடைச்சிச்சு, கோயில்பட்டி கிடைச்சிச்சு, விராலிமலை கிடைச்சிச்சு, தோரங்குறிச்சி கிடைச்சிச்சு, வையம்படி கிடைச்சிச்சு அப்படின்னு 4 பேருக்கு நாளைக்கு பேர் வழங்கணும். நீங்கள் வந்து டோக்கன் எடுத்து கொடுங்க சார். முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த டோக்கன் எடுத்து கொடுக்குறாரு சார். டோக்கன் எடுத்து கொடுக்குறாரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 4707, 4707 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம்.
Muralikumar, Dindigul, Karthik agent.
Muralikumar, ஊர் பேரு திண்டுக்கல், ஏஜென்ட் கார்த்திக்.
கார்த்திக்.
அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் உற்பத்தி பண்ண 2 டோர் பிளேவுட் கிடைக்க போது அதை குலுக்கிறதுக்கு அதை குலுக்கி தேர்ந்தெடுங்க. வாங்க.
மணியை குடிக்கிறது
யாரை எடுக்க சொல்லுவோம் அடுத்து?
ஆளுக்கு 3 ஹவர் இருக்காங்க.
அவர் எடுக்க சொல்லுவோம்.
காமெடி.
நீங்க வாங்க, எடுத்து கொடுங்க. வாங்க, இன்னொன்று குலுக்குங்க, குலுக்கி விடுங்க. அவர் மணியை குலுக்கி விடுங்க. வாங்க, மூணு மணி நேராச்சும் குலுக்கணும் தொடர்ந்து. குலுக்கிட்டு அவர் எடுக்க சொல்லுவோம். ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க. டோக்கன் நம்பர் வந்து 4622, 4622 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த அதிர்ஷ்டசாலி பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். 4622.
Ezhumalai, Paraikulam, பிச்சையா ஏஜென்ட்.
ஏழுமலை. பேர் வந்து ஏழுமலை, ஊர் வந்து பாறைக்களம், ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாவது பரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க இந்த பிளேவுட் பீரோ வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உற்பத்தி பண்ணதில் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு நம்ம நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட பூஜை டேபிள் ஒரு ஆளுக்கு நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்து குளிக்கிங்க, வாங்க குளுக்குங்க கருப்பேனே, எல்லாம் குளுங்க, தொடர்ந்து குளுக்குங்க. பூஜா டேபிள், பூஜா டேபிள் அதாவது மூன்றாவது அசசலை அவரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூஜை டேபிள் கொடுக்க போகிறோம். வாங்க மணி ஒன்று எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து 4734மா, 4734 நம்பர் வந்து மூன்றாவது அசசலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பூஜை டேபிள்.
சஞ்சனா சேத்துப்பட்டி செல்வம் ஏஜென்ட்.
ஆ ஆ சரி, அதாவது பேர் வந்து சஞ்சனா, ஊர் வந்து சேத்துப்பட்டி, ஏஜென்ட் வந்து Meanivayal செல்வம். அவங்க வந்து மூணாவது அசசாலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது அசசாலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூஜை டேபிள் பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அரிசி தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து குளிக்கிங்க. வாங்க வாங்க குளுக்குங்க. ஒரு குளு குளுக்கி விடுங்க. அவர் கற்பனை எடுத்து கொடுங்க. வாங்க டோக்கன் எடுத்து கொடு, கற்பனை எடுத்து கொடுங்க ஒரு டோக்கன். நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூஜை டேபிள், அதாவது சாமிக்கு மிக தொண்டு செய்யக்கூடியவர் நம்ம கருப்பண்ண. கிட்டத்தட்ட ஐயப்பன் கோயில் குருசாமியாக இருந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 35 வருஷம் 40 வருஷம் பக்கம் போயிட்டு, அது இல்லாமல் சிறப்பான அன்னதானம் நடத்தக்கூடியவர். அது நிறைய தடவை நான் ஸ்டேட்டஸில் பார்த்துருக்கேன், அவரோட ஸ்டேட்டஸில். அதனால சொல்கிறேன், அந்த சாமி பூஜை டேபிள் யாருக்கு எடுத்து கொடுத்துருக்காருன்னு இப்போ பார்த்துருவோம். 4762 அந்த டோக்கனுக்கு வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பூஜை டேபிள் பரிசாக கிடைக்குது. 4762.
இலக்கியா சஞ்சய் கருப்பையா ஏஜென்ட்.
இலக்கியா, பேர் வந்து இலக்கியா, பேர் வந்து இன்னாசி,
மணப்பாறை கருப்பையா ஏஜென்ட்.
பேர் வந்து இன்னாசி, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் வந்து கருப்பையா. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸோட 9வது அத்தியாயத்தில் 4 அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம 4 அதிர்ஷ்டசாலிக்கும் நம்ம வந்து பரிசு பொருள் அறிவிச்சிட்டோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்து கலந்துகிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை பார்க்க லைவாக டெலிகாஸ்ட் பண்ணதை நேரடியாக பார்க்கக்கூடிய நம்ம அனைத்து சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அனைத்து சோசியல் மீடியாவில் நம்ம ஃபாலோ பண்ணுற அனைத்து ஃபாலோவர்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை, மாலை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸுடைய thanks. நன்றி, வணக்கம்.